இது வரைக்கும் மா நான் கிளம்புறேன், கதவு பூட்டிக்கோ, பத்திரமா இரு. நான் காலைல ஒரு அஞ்சரை மணிக்கு வந்துடுவேன். ஆ இது தீப்பெட்டி மெழுகுவர்த்தி எல்லாம் பத்திரமா எடுத்து கையில் வச்சுக்கோ, சரியா? நான் கிளம்புறேன், பத்திரமா இரு. ஆ இது வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ணதுலேயே இப்போ இன்றைக்கி நைட்டு தான் என் லைஃப்லேயே ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு நைட்டு. ஏன் அப்படின்னா நேற்று சாயந்தரம் பதினாலு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வண்டி எடுத்தேன். இப்போ வரைக்கும் நான் தூங்கலை. ஒரு சில பிரச்சனையினால நான் தூங்கலை. தூங்காமல் இப்போ வண்டி ஓட்ட போகிறேன். ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்க போகுது. எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரில. இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இப்போ இது வரையும் எழுபது கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்னும் நூறு கிலோமீட்டர் ஓடணும். காலைல ஆறு மணி வரையும் ஓட்டணும். எப்படி ஓட்ட போகிறேன்னு தெரில. செம்ம சேலஞ்சிங்காக இருக்க போகுது. இது இருக்குது நம்ம செல்லக்குட்டி. சாப்பிட கூட இல்லை இன்னும். சாப்பிடாம தான் ஓட்டணும், வேறு வழி இல்லை. இன்றைக்கி ஒரு நாள் சமாளிச்சு ஆகணும். டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் டுவெண்ட்டி ஆகுது. ஒரு மணிக்கு நான் கிண்டியில் இருக்கணும். இப்போ நான் மாதவரத்தில் இருக்கேன். லைட்டை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதனால் என்ன ஆகும், லைட்டை போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பேட்ரி போயிடும். இப்போது தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸில் கிண்டியில் இருக்கணும். கிண்டி கூட போயிடுவேன்னு வச்சிங்களேன். இன்னும் நூறு கிலோமீட்டர் ஓட்டணும். இப்போ இது வரையும் எழுபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போது கிண்டி போயிட்டு ஆவடி ஆவடி போய் ஒரு ட்ராப் பண்ணோம். கிண்டிலேருந்து கிண்டிலேருந்து ஆவடி ட்ராப் பண்ணிட்டு நம்ம மறுபடியும் கிண்டி வரணும். இன்றைக்கி எம்டி ரொம்ப ஆகும். கிண்டி வந்துட்டு மறுபடியும் நம்ம ஈவினிங் பேட்சை தூக்கின்னு வந்து வீட்டில் விடணும். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, காலைல ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சு. ஒருத்தர்கிட்ட நேற்று நேற்று நேற்றுலாம் சுத்தமாக காசு இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன், டீசல் போகிறதுக்கு ஒருத்தர்கிட்ட ஒரு ஐநூறுரூபா வாங்கினேன். அவர் காலையிலேயே ஃபோன் பண்ணி எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டுப்பா, காசு போட்டு விடு போட்டு விட முடியுமா அப்படின்ட்டாரு. ஐயோ நம்ம வாங்கின காசை வேறு போட்டு விடணுமே அப்படின்னு கொஞ்சம் ப்ரெஷர் ஆகி போச்சு. ப்ரெஷர் ஆகி போனதில் தூங்கலை. காலைல ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் தூங்கலை. அப்புறம் பன்னெண்டரை மணிக்கு தூங்கினேன். மூன்றரை மணிக்கு எழுந்திச்சிட்டேன். எழுந்திச்சிட்டு காரெல்லாம் டக்கு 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 டக்குன்னு க்ளீன் பண்ணி கழுவி விட்டுட்டு சவாரி எடுத்துன்னு வந்துட்டேன் கிண்டிக்கு. அப்போவே முடியலை. முடியாத பட்சத்தில் தான் லைவும் போட்டேன். இல்லைன்னா அந்த ஒன்றரை ஹவர் தூங்கியிருப்பேன். நம்ம லைவ் வரும்னு வேறு வாக்குறுதி கொடுத்துட்டோமா, அது வராமல் போயிட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு லைவ் வந்துட்டேன். இப்போ வந்து நான் டிரைவிங்கில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். எனக்கு ஆக்சுவலாக உண்மையாக தலைலாம் பயங்கரமாக ஸ்ட்ரெயின் ஆகுது, தூக்கம் பயங்கரமாக வருது, எனக்கே தெரியுது. ஆனால் இப்போ நான் சமாளித்து தான் ஆகணும். எங்கேயும் தடுமாறிடக்கூடாது. கண் அசந்துடுற நேரத்தில் வேணால் என்ன வேணால் ஆகும் தூக்கத்தில் இருக்கும்போது. எனக்கு இப்போ தலை தாங்க வலிக்குதே, தூக்கம் கூட வரல, தலை வலிக்குது. ஆனால் டயர்டாக இருக்குது, தூக்கம் தான் வருது போல். மற்ற டைம்லலாம் தூக்கம் வராது, கண்டதே மண் மைண்டு போட்டு யோசிக்கும். இப்போது தூக்கம் பயங்கரமாக வருது. ஸோ பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்ட்டு. நான் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் விலாக் மாதிரி கவர் பண்ணுறேன். எத்தனை மணிக்கு அங்கே இப்போ கிண்டி போகிறேன், இல்லைன்னா ஆவடி எத்தனை மணிக்கு முடிக்கிறேன். இப்போ எனக்கு அங்கே போய் கிண்டி போய் வீடியோ எடுக்க கூட டைம் இருக்காது. ஆவடி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு இது அப்படியே க கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நடுவில் டீசல் வேறு போடணும். டீசல் போகிறதுக்கு டைம் கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம். இப்போது நான் எங்கே இருக்கிறேன்னா ஆவடி. டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு. எப்படியோ ஒரு டியூட்டியை முடிச்சாச்சு. இன்னும் லாஸ்ட் டியூட்டி. இப்போ மறுபடியும் கிண்டிக்கு போகணும். இங்கேருந்து எம்டி ஆயிடுச்சு. தூக்கம் இல்லாமல் அப்படியே ஸ்டாண்டர்டாக ஓட்டுறதுனால இப்போ நான் இப்போதைக்கு நான் ரேப்பிடோ ஓலா எதுவும் ஆன் பண்ண போகிறது கிடையாது. நான் எல்லா டியூட்டியும் முடிச்சுட்டு மொத்தம் எவ்வளோ ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே இருங்க, கேமரா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆவடி இங்கே கொஞ்சம் இடம் நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே நிறைய மாடுங்க. இப்போ பாருங்களேன், நான் காமிக்கிறேன் எவ்வளோ மாடுங்கன்னு சொல்லிட்டு. இங்கெல்லாம் பயங்கர ரொம்ப உஷாராக ஓட்டணும். கண்ணு அங்கே இங்கேன்னு லைட்டாக போச்சுனாலும் சரி, நைட்டில் கண்டிப்பாக எதனா ஒன்று ஆகிடும். ஆல்ரெடி அப்படி தான் ஒன்று ஆச்சு. இதை பாருங்க எவ்வளோ மாடு பார்த்தீங்களா, எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுதுங்க.
ஓடுதுங்க ஹார்ன். அந்த ஹார்ன் சவுண்டுக்கு ஓடுதுங்க தெரிச்சு. நம்ம ஹார்ன் அடிச்சோம்னா மதிக்க மாட்டுதுங்க. What nonsense is this? அப்பா ரெண்டாயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரே ஒரு டியூட்டி தான், அதை முடிச்சிட்டுனா அப்படியே வீட்டுக்கு வந்துடலாம். அம்மா வேறு வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. அப்பாவுக்கு வேலை அப்படியே நைட்டு கண்டினியூ பண்ணுறாராம். கோ ஒர்க்கர் அவர் சபரிமலைக்கு போயிட்டாராம், ஏதோ ஒரு மலைக்கு போயிட்டாராம் அவர் அவர் அதனால் அப்பா வீட்டில் இல்லை, அம்மா மட்டும் தான் தனியாக இருக்கிறாங்க. பாவம், அதுவே மனசு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. ஒய்ஃபு அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு மூணு ஹவர் தான், அப்புறம் போயிடலாம் வீட்டுக்கு. இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அறுபத்து இல்லைன்னா ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடும். இப்போ நூற்றி இருபத்தி நாலு புள்ளி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்னும் அறுபது இல்லைன்னா ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடும். இப்போ இங்கேருந்து கிண்டிக்கு எம்டி அடிச்சு தான் போகணும், வேறு வழியே கிடையாது. சவாரி அதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சா டைம் எடுத்துரும். அதனால் எம்டி பார்க்காம அடிச்சுட்டா அந்த டியூட்டியை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். Stay tuned. இல்லை வீடியோ எப்படியே முடிச்சுக்கிட்டா, இல்லை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டே முடிக்கிறேன். நான் அஞ்சு எத்தனை மணிக்கு முடிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். So stay tuned. இந்த ரோடு கொஞ்சம் அழகாக இருக்குங்க. இது வந்து மிலிட்ரி பேஸ்டு ஏரியான்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாலாம் கொஞ்சம் அழகாக இருக்கும், டீசெண்டாக நல்லா அழகாக வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் மிலிட்ரி பேஸ்ட் ஏரியான்னு நினைக்கிறேன். டைம் கரெக்டாக டூ ஃபிஃப்டி நைன். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கிண்டி பெரிய ஒலிம்பியா, அதாவது கத்திப்பாரா முன்னாடி சிக்னல் ஜங்ஷனில் இருக்கிற பெரிய ஒலிம்பியா, கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேயே மெயினில் இருக்கிற ஒலிம்பியா பக்கத்தில் ஒரு பொங்கல் கடைக்கு வந்திருக்கிறேன். அதாவது இங்கே டிஃபன் கடை இது. நைட்டு மூணு மணிக்கெலாம் ரன் ஆகும். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு மணி. நான் எப்போவுமே இங்கே தான் டிஃபன் சாப்பிடுவேன். நைட்டு மூணு மணிக்கு இங்கே தான் டிஃபன் சாப்பிடுவேன். அப்படி சாப்பிட்ட உடனே அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகிடும். இங்கே அப்படி என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால் எனக்கு பொ தெரிஞ்சு பொங்கல் ஸ்பெஷல். அப்படியே சுட சுட கொதிக்க கொதிக்க சாம்பாரும் அதே மாதிரி கொதிக்க கொதிக்க சுட சுட இருக்கும். அதே மாதிரி வடை, மெது வடை ப்ளஸ் மசால் வடை, இது ரெண்டும் அப்படியே சுட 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 இருக்கும். சாம்பார் டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். ஸோ எப்போவுமே நான் இங்கே தான் டிஃபன் சாப்பிடுவேன். வாங்க காட்டுறேன்.
அதானப்பான்றாரு.
இன்றைக்கின்னு பார்த்து பொங்கலை பேதி மாதிரி போட்டு வச்சுக்கிறானுங்க. கடைசியில் இட்லி வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு வீடியோ போட்டு ப்ரொமோட் பண்ணி விடலாம், இல்லை லாக் நல்லா அழகாக பண்ணலான்னு பார்த்தா சொதப்புது guys. Always I am facing only failures. கடைசியில் இட்லி. டைமு மூணு நாற்பத்தி மூணு. நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன்ல, அந்த இடம் தான் இது. பிக்கப் பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். எம்ப்ளாயிங்க வர டைமு. பிக்கப் பண்ணிட்டு நம்ம கொடிங்கூர் தான் போகணும். ட்ராப் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியது தான். டியூட்டியை முடிச்சுட்டு டியூட்டியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற டைம் என்னன்னு சொல்லிட்டு கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்கோ. டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி நைன். இப்போ தான் முடிஞ்சுது டியூட்டி. ட்ராப் பண்ணிட்டேன். லாஸ்ட் எம்ப்ளாயி அதோ போகிறாரு பாருங்க. லாஸ்ட் எம்ப்ளாயை ட்ராப் பண்ணிட்டேன். இப்போது வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இப்போ அம்மா வேறு வீட்டில் தனியாக இருக்காங்க. என்ன பண்ணுறது தெரில. போய் காலிங் பெல் அடித்தா பயந்துருவாங்களான்னு தெரில. அதை யோசிச்சுன்னு இருக்கேன், என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. இல்லைன்னா பொறுமையாக வீட்டுக்கு போயிட்டு, எப்படியும் நான் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீன் கிட்ட ஃபைவ் டென் ஆகும். ஒரு கார்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் மேலே போகலான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி டியூட்டி முடிஞ்சு போச்சுங்க. இன்றைக்கி மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா, எவ்வளோ ஓடி இருக்கு, நூற்றி எழுபத்தி ரெண்டு. இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர்னு வைங்க. மொத்தம் நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர். எத்தனை டியூட்டி ஓட்டியிருக்கேன் அப்படின்னா, மொத்தம் அஞ்சு டியூட்டி ஓட்டியிருக்கேன். ரெண்டு பேருக்கிட்ட ஓட்டியிருக்கேன். அதில் ஒன்று ஆயிரத்தி எட்நூறுபா, இன்னொன்று ஆயிரத்தி முந்நூறுரூபா. மொத்தம் இது கூட்டினா எவ்வளோ வருது? மூணாயிரத்தி நூறுரூபாவா? மூணாயிரத்தி நூறுரூபாவில் சாப்பாடுக்கு ஒரு நூற்றம்பது ரூபா வச்சுங்க. டீசலுக்கு ஒரு ஆயிரரூபா, ஆயிரரூபா தாராளமாக ஆகிடும். ஆயிரரூபாவா? நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடுதுல வண்டி, மைலேஜே பதினஞ்சு தான் எனக்கு வரும். ஆயிரத்தி நூறுரூவா, அது ஒரு நூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா மைனஸ் போச்சுன்னா நான் ஒரு ஆயிரத்தி இரநூறுபா எட்நூறுபா நிற்கும். இவ்வளோதான் ஒரு நாளையோட ஏர்னிங். இன்னும் நான் ரெண்டு மூணு டியூட்டி கேட்டிருக்கேன். ஆக்சுவலாக ரெண்டு மூணு டியூட்டிலாம் கேட்கல, ஒரு டியூட்டி கேட்டிருக்கேன். இந்த ஏன்னா ஆவடி முடிச்சுட்டு ஆனால் இது அப்படியே இந்த அஞ்சு ரூட்டு க நாலு ஈவினிங் நாலு மணிலேருந்து எடுத்து ஓட்டுறது கரெக்டாக இருக்குது டைம் ஃப்ளெக்சிபிலிட்டி. இதுக்கு நடுவில் ரேப்பிடோ ஓலா தான் ஓட்டணும். ஆனால் தோதுவா அடிக்கல. நான் ஆவடியிலேருந்து எம்டியாக வரும்போது கூட ஆன் பண்ணேன். ஓலாவில் அடிச்சுது. எங்கே அடிச்சுது? ரெடில்ஸ்க்கு அடிச்சுது. இருபத்தோரு கிலோமீட்டர் ஐநூறுரூபாய் அப்படின்னு அடிச்சுது. எங்கே நம்ம அங்கேருந்து அங்கே எடுத்துன்னு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து திரும்ப ரிட்டர்ன் வர முடியாதா? காசு வேஸ்ட்டாக போடுமே டீசல்லாம். அதனால் அந்த டியூட்டி எடுக்கலை. எம்டி அடிச்சுனே வந்து இப்போ எம்டி எம்டி இப்போ எப்படி சொல்கிறது, எம்டி அடிச்சுனே வந்து டியூட்டியை முடிச்சிட்டேன். செம்ம டயர்டாக இருக்குது. எப்படியோ ஒன்றரை நாள் ஒன்றரை நாளில் தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸில் வெறும் த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் மட்டும் தூங்கி எப்படி மேனேஜ் பண்ணி ஓட்டினேன்னு எனக்கே தெரியலங்க. ஆனால் ஓட்டணும், நான் எனக்கு அது ஒரு வெறியோடு தான் ஓட்டினேன் நான். என்னை மீறி அன்றைக்கி எப்படி வண்டி அடி பண்ணலாம் அதை மனசில் வச்சுனே தான் ஓட்டினேன். இன்னைக்கு என்ன தான் ஆகுதுன்னு பார்த்துடலாம், எப்படியாப்பட்ட தூக்கமாக வேணால் வந்துட்டோம், ஒரு கை பார்த்துடலாம் தான் ஓட்டினேன். பட் அதுக்கேற்ற மாதிரியே கடவுள் கிருபையில் சமாளித்து ஓட்டியாச்சு. ஸோ இன்னையோட டே முடியுது. இதுதான் என்னோட ஒரு நாளோடைய வாழ்க்கை. இது எல்லாமே நான் ஈவினிங் போனதுலேருந்து you live வந்து அப்படியே ஒரு நல்ல ஒரு வீடியோவாக எல்லாமே கவர் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள். Thank you thank you for வாட்சிங் my videos. தயவுசெய்து யாரும் அங்கே போயிட்டு பொங்கல் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கை ஊற்றாதீங்க. அவங்க எப்பவும் நல்லா தான் போடுவாங்க, ஆனால் இன்றைக்கி சொதப்பிட்டுக்கிறாங்க. அதனால் தயவுசெய்து யாரும் உணர்ச்சி வசப்பட்டு பொங்கிடாதீங்க அந்த பொங்கலுக்காக. இன்றைக்கி சொதப்பிருச்சு, அதனால தான் நான் இப்படி சொன்னேன். ஆனால் உண்மையாக நல்லா இல்லை. நான் சாப்பாடு அப்படியே குப்பையில் தான் போட்டேன். அதுக்குன்னு சாப்பிட முடியுமான்னு கேட்டால் எனக்கு திகட்டுற மாதிரி வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சா. அதனால தான் ரெண்டு இட்லி வாங்கி ஒரு வடை வச்சு சாப்பிட்டேன். இட்லியும் முறப்பாகுது, அது ஏதோ அதுவும் இப்போ செட் ஆகலை. இன்றைக்கி ஏதோ இன்றைக்கி ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. மாஸ்டர் ஏதோ ஒரு தப்பு பண்ணிக்கிறாரு. இந்த மாவு அரைச்சி கொடுக்குறது, பொங்க வைக்கிறது, இதெல்லாம் ஒரு இருப்பாங்களா, அந்த மாஸ்டர் ஏதோ தப்பு பண்ணிக்கிறாங்க, அதனால தான் இப்படி நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. Thank you thank you for வாட்சிங் my video. Bye bye.